ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். வாங்க, இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வேலைகள் செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எப்பயும் போல் ஒரு 4 மணியை போல் எழுந்திரிச்சிட்டு போர்ட்டிகோவில் வந்து தண்ணி தெளிச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டிசைன் தான் கோலம் போட்டிருந்தேன். கோலம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் பொருத்திட்டு அடுத்து கிச்சனில் போயிட்டு என்ன வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம செய்கிற குழம்பு வந்து டக்குன்னு ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சோம்பேறித்தனமாக என்னடா சமைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறப்ப நம்ம வீட்டில் எப்பயுமே வச்சுருக்க பொருள் தான். அதனால் நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு சைடிஷுமே வந்து இன்னொரு காய் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவைப்படாது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சேனலுக்கு ஒரு 2-3 நாள் முன்னாடி வீடியோ போட்டிருந்ததுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க, ஹோம்லி லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற ஐடியிலேருந்து. நான் கன்னியாகுமரியை பற்றி நிறையா வீடியோ போடவும் அவங்க கன்னியாகுமரின்னு நினச்சிட்டாங்க போல். அதனால் என்னோடய ஊர் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எங்களோட ஊர் மதுரை பக்கம்தான் சிஸ்டர், கிராமம். இப்போ வந்து வேலை விஷயமா திருச்சியிலேருந்து தங்கியிருக்கோம். பிள்ளைங்களோட படிப்புக்காகவும் அதே மாதிரி நீங்கள் எனக்கு தொடர்ந்து கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். விளக்கெல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு நிலைவாசலுக்கும் அதே மாதிரி வந்து சாம்பிராணி காமிச்சிட்டு இயற்கையை வந்து வேண்டிக்கலாம். காலையிலேயே நம்ம போர்ட்டிகோ துடைக்கிறப்பயே செடிங்களுக்கும் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டேன். நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அன்றைக்கி காலையில் வாசலில் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக தான் கோலம் போட்டிருந்தேன். அப்புறம் நம்ம ரோஸ் செடி வந்து அன்றைக்கி பூ பூத்துருந்துச்சு. வாங்க அதையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் வேலைக்கு போயிடலாம். அதுபோல் எப்பயுமே செடிங்களையே காமிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் பார்க்குற விஷயங்கள் சந்தோஷப்படுறத நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கும் காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது ரோஸ். இந்த மாதிரி எல்லா செடிங்களுக்குள்ளே அது கலராக பார்க்குறப்ப நல்லாயிருக்கும். காலையில் கோலம்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் போர்ட்டிகோ பார்க்குறதுக்கு மங்களகரமாக சூப்பராக இருந்துச்சு. விளக்கெல்லாம் பொருத்தி வச்சதுக்கப்புறம் அப்புறம் வந்துட்டு நம்ம எப்பயும் போல் ஸ்ட்ராங்காக ஒரு tea போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சமையலுக்கு வந்து போயிடலாம்.
ஃப்ரீயாக tea குடிச்சிட்டு டிவி பார்த்துக்கிட்டே வந்து tea குடித்தாச்சு. சாமி பாட்டு தான் எப்பயுமே காலையில் போட்டு விடுவேன். கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா வந்து சுப்ரபாதம் ஏதாவது வந்து பார்த்துட்டு tea குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சமையலுக்கு வந்து வந்துடலாம். இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி தான் பண்ணுறதுக்காக முட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் வந்து பார்க்கலாம். இது தட்டில் நான் எடுத்து வச்சுருக்கிறது வந்து அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி கொஞ்சோன்னு, சோம்பு, ஜீரகம் கொஞ்சம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, தேங்காய் வந்து அன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருந்தேன். ஒரு மூடியிலையும் பாதி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு 4 பல்லு பக்கம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது எல்லாமே வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எப்பயும் போல் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நான் எப்பயுமே வந்து குழம்புக்கு சேர்த்துக்குவேன். அதான் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டுட்டு கடுகு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துட்டு அப்படியே அந்த உடனே மூடி வச்சிட்டோன்னா நல்லா தக்காளி வந்து இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா தக்காளியையும் நம்ம மசிச்சுட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டு திருப்பி இதையுமே அந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். அதுக்கு முன்னாடியுமே நான் மிக்சி கழுவுன தண்ணி வந்து ஊற்ற மாட்டேன். இப்போ நல்லா கொஞ்சம் அந்த இதில் எண்ணெயிலே வதங்குறதுக்காக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள் கொஞ்சோன்னு, அப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டுட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கிரேவி மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நான் மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி எவ்வளவோ சேர்த்துட்டு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கொதி வர அளவுக்கு கொதிக்க விடலாம். நம்மளுக்கு முட்டை எத்தனை போடுறோமோ அதுக்கு தக்கன மசாலா இருக்கிறதுக்கு தக்கன வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஓரளவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு தக்கன நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் முட்டை ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் சிம்லேயே வச்சு நல்லா மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். அப்புறம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிக்கலாம். இது சைடிஷ் எதுவும் தேவைப்படாது, நான் டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு நம்மளுக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சுட்டு காய் எதுவும் இல்லைன்னாலும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.